ஒன்றாம் நூற்றாண்டில் தொல்காப்பியம், இரண்டாம் நூற்றாண்டில் சங்க இலக்கியம் வரலாறு, மூன்றாம் நூற்றாண்டில் திருவாசகம், நான்காம் நூற்றாண்டில் ஆசாரக்கோவை, ஐந்தாம் நூற்றாண்டில் பெருங்கதை, ஆறாம் நூற்றாண்டில் கல்லாடம், ஏழு மற்றும் எட்டாம் நூற்றாண்டில் தேவார பாடல்கள், ஒன்பதாம் நூற்றாண்டில் பன்னிரு ஆழ்வார்கள் பாடிய பக்தி பாசுரங்கள், பத்தாம் நூற்றாண்டில் சீவக சிந்தாமணி, பதினொன்றாம் நூற்றாண்டில் பெரிய புராணம், பனிரெண்டாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் ஸ்ரீ கந்த புராணம், பிற்பகுதியில் கம்பராமாயணம், பதிமூன்றாம் நூற்றாண்டில் சிவஞான போதம், பதினான்காம் நூற்றாண்டில் தல புராணம், பதினைந்தாம் நூற்றாண்டில் வில்லி பாரதம், பதினாறாம் நூற்றாண்டில் திருவிளையாடல் புராணம், பதினேழாம் நூற்றாண்டில் தேம்பாவணி மற்றும் சீரா புராணம், பதினெட்டாம் நூற்றாண்டில் தாயுமான சுவாமிகள் பாடல்கள், பத்தொன்பதாம் நூற்றாண்டில் திருவருட்பா, இருபதாம் நூற்றாண்டில் பாரதியார் கவிதைகள்.
இந்த வீடியோ பாருங்க.
இருபது நூற்றாண்டு இலக்கிய வரலாறு வளமிக்க தமிழுக்கு மட்டும்தான் உண்டு. இது மாதிரி தமிழ் சார்ந்த வரலாறு தெரிஞ்சுக்க நம் இன்ஸ்டாகிராம்.